ஐயா, இப்ப நீராபானம் எடுக்கிறதுல என்னென்ன சிரமங்கள் இருக்குது, ஏன் அதை அதிகமான விவசாயிகள் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
பானம் இறக்குறதுல என்ன சிரமம்னா, அந்த நீரா வடிகின்ற பொழுது அதுல ஆல்கஹால் இருக்காது.
ம். சரி. ஆ.
அதை வந்து ஒரு ஐஸ் பெட்டிக்குள்ள தான் இறக்கணும்.
ஆமாய்யா.
பாலையில ஒரு பாலித்தீன் பையை சொருவி அந்த பைக்குள்ளதான் நீரா வந்து சேகரிக்கப்படும்.
ம். ம். சரிங்கய்யா.
அது ஒரு ஐஸ் பெட்டிக்குள்ள வந்து சேர்ந்துரும்.
ஆ. சரிங்கய்யா.
ஆக காலையிலே மாலையிலே அந்த ஐஸ் பெட்டிக்கு கொண்டு ஐஸ் கொண்டு மேலே கொண்டு போடணும்.
ம். ஆ ஆ.
அதுக்கு வந்து குறைஞ்சது 2 பேராவது வேணும்.
வேணும். ஆ. ஓகே.
நீங்க கல்ல இருக்கிறதுனா 17 இருக்கிறதுனா ஒருத்தர் போது மரம் ஏற இருக்கு.
ஒருத்தர் சரிங்க.
ஆனா அதுக்கு 2 பேர் வேணும்.
சரிங்க.
ஐஸ் கொண்டுட்டு போகணும்.
ஆ.
காலதாமதம் ஏற்படும்.
சரிங்க.
இதுல வந்து 30 மரம் ஏறுற மாதிரி இருந்தா அதுல ஒரு 15 மரம் தான் ஏற முடியும்.
ஆ. பாதிக்கு பாதி தான். ஆ ஆ ஆ.
அப்படி ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதை வந்து காலையில மாலையில அப்படியே எடுத்து அதை வந்து அப்படியே சேகரிச்சு அந்த குளிர்நிலையிலேயே வச்சிருக்கணும்.
ம். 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 சரிங்கய்யா. ஓகே. அதுக்கு குறிப்பிட்ட ஆ.
அதுக்கு பின்னாடி தான் அதை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டமா மாத்தி பவுச்சில், பாட்டில்ல, டின்கள்ல, டப்பாக்கள்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைக்க முடியும்.
சரிங்க. Okay okay okay.
ஆக இவ்வளவு சிரமங்கள் இருக்கு.
ஆ.
அது போக அரசனுடைய கெடுபிடி கொஞ்சம் நஞ்சமல்ல.
ஆ. ஆ.
ஒரு விவசாயி 100 மரம் வச்சிருந்தா 5 மரங்கள் தான் இறக்கணும்.
சரிங்கம்மா. ஆ.
தனிப்பட்ட முறையில் இறக்கக்கூடாது.
ஆ.
ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 1000 பேர் சேர்ந்து தலைக்கு 1000 ரூபாய் போட்டு வங்கியில் ஒரு வைப்பு தொகையை வச்சு ஒரு அந்த அமைப்பு மூலமா தென்னை வளர்ச்சி வாரியத்திட்ட விண்ணப்பிச்சு மாவட்ட ஆட்சியரை அணுகி விண்ணப்பம் கொடுத்து இறக்கறதுக்கு அனுமதி, இறக்கறதை எடுத்துட்டு போறதுக்கு அனுமதி, எடுத்துட்டு போறது சந்தப்படுத்துறதுக்கு அனுமதி, இத்தனை இடங்கள்ல அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டியதா இருக்குது.
ம். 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 சரிங்க. ம். ஆ. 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 ம். ம். இவ்வளவையும் சொல்லி அவங்க புரியுறதே கஷ்டமாச்சே.
அதனாலதான் நீரா இறக்கறதுக்கு சிரமப்படுறாங்க.
ஆ. சிரமப்படுறாங்க. ம்.
இதுவரையிலும் 16 நிறுவனங்களுக்கு வந்து உரிமை கொடுத்திருக்காங்க.
சரிங்க.
ஏதோ 1-2 நஷ்டத்துக்கு இடையில இறக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
மற்ற நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டு விட்டன.
ம். சரிங்க.
இதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியின் போது அந்த 100 நாள் சாதனையில இதுதான் நீரா இறக்குவதற்கான உரிமைங்கிறத முதல் சாதனை.
ம். ஆ. ஆ.
அந்த சாதனை இப்ப வேதனையில போய் நிக்குது.
அவர் சாதனையா சொல்லியிருக்காரு. ஆ.
இதுக்கு காரணம் இந்த நிபந்தனைகள் தான் காரணம்.
ஆ. நிபந்தனை. ஆ.
ரெண்டாவது இறக்குறதுல அவ்வளவு சிரமம்.
சிரமம். நிபந்தனைகளை தளர்த்தணும்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் கொக்கராயம்பேட்டையில் இருக்காரு, குணதரன்னு பேரு.
ஆ. ஆ. சரிங்க. ஆ.
அவங்க அப்பா சுதந்திர போராட்ட தியாகி. அவர் வெளிநாடுகள்ல கொஞ்சம் தொடர்பு உள்ளவர்.
சரிங்க.
குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகள்ல கொஞ்சம் தொடர்பு உள்ளவர்.
ம். ம்.
அடிக்கடி அந்த நாடுகளுக்கு போயிட்டு வருவாரு.
ஆ. ஆ.
அவர் தான் சொன்னாரு, ஆப்பிரிக்க நாடுகள்ல சாலையோரங்கள்ல நிறைய பனைகள் உண்டு.
ஆ. ஆ. ஓகே.
அந்த பனைகள்ல இருந்து கல்லு நீரால இறக்குறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பாலை சீவி அந்த பாலையில அந்த காண்டம்னு சொல்றாங்கல்ல ஆணுரை இழுத்து அப்படியே போட்டுறாங்க அந்த பாலையில.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆ.
அந்த ஆணுரைக்குள்ள வந்து அந்த நீரா வந்து சேகரமாகுது.
ஆ. சரிங்க.
சேகரமாகும் போது காத்து படுறது கிடையாது, ஃபர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஆ. சரிங்க.
அது எதுல வச்சிருக்காங்கன்னா குளிர்ந்த நிலையில ஒரு மண்பானையில் தண்ணி ஊத்தி தண்ணிக்குள்ள அந்த ஆணுரை தொங்கட்டுறாங்க.
ஓகே. ஆ. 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 ஆ.
அது அப்படியே அந்த பானையில தண்ணி வெளியே கசியும் போது அது உள்ள இருக்கக்கூடிய நீர் இருக்கு குளு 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 குளுன்னு விறுவிறுன்னு இருக்கு.
சரி. ஆ. ஆமா. ஆ. ஆ.
அதனால கிட்டத்தட்ட ஒரு 7 டிகிரி 8 டிகிரி சென்டிகிரேட் அளவுல தான் இருக்கு. நல்லா குளு குளுன்னு இருக்கு.
ம். Okay okay.
அதனால அது வந்து புளிச்சு போகாது, நொதிச்சு போகாது.
ஆ. Okay okay.
அப்படிப்பட்டதை காலையில இரவு பூரா வடிஞ்சது பூரா காலையில வந்து அந்த பாலையில இருந்து அந்த ஆணுரை கழட்டி ஒரு முடிச்சு போட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ. ம் ம் ம். ஆ ஆ.
புதுசா ஒரு ஆணுரை வந்து சொருவி அந்த பானைக்குள்ள விட்டு வந்துருவாங்க.
சரி.
அதே மாதிரி மாலையில மரம் வேற வேண்டியது, ஏன்னா சீவோணுமே காலையிலேயே மாலையிலேயே பாளைய, அதுக்காக மரம் ஏறும்போது அந்த ஆணுரையை கழட்டி ஒரு முடிச்சு போட்டு பொட்டிக்குள்ள போட்டுக்கிட்டு வேறொரு ஆணுரை எடுத்து சொருவிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
கீழே கொண்டு வந்து ரோட்டோரத்திலேயே விற்கிறாங்க.
சரி.
அங்க வந்து சின்ன ஒரு எடை மிஷின் வச்சிருக்காங்க, சின்ன ஒரு வேப்பரி சிறு சிறு எடை போடுறாங்க, எடை மேடை.
ஆ ஆ ரைட்டு. ஆ ஆ. அப்போ எடை போட்டு கையிலேயே கொடுக்குறது மாதிரி.
வர்ற வர்ற கஸ்டமருக்கு என்ன பண்றாங்கன்னா, வேற இதுல வந்து 1.5 கிலோ இருக்கு, 1.5 கிலோ இருக்கு, இவ்வளவு ரூபாய் அப்படின்னு வித்துறாங்க.
ம் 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 ம். ஆ ஆ ஆ ஆ.
அப்படியே ஆணுரையில முடிச்சு போடுறது, அதை அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க.
சரி சரி. ஆ ஆ.
அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அனுமதிச்சா ஓரளவுக்கு எளிதா வந்து விவசாயிகள் வந்து சந்தைப்படுத்த முடியும்.
ம் ம். ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
நுகர்வோர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கு ஒரு சத்தான இயற்கையான கலப்படம் இல்லாத ஒரு பொன்பானம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
மக்களே. ஆ ஆ.
அது தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு பானம்.
ஓகே. நிகரானது பணம்.
அதுல ஆல்கஹால் கிடையாது.
ம் ம்.